என்ன தான் சம்பாரித்தாலும் இன்றைய காலகட்டத்தில் நம்ம சம்பாதிக்கிறது சாப்பிட்றதுக்கும் மற்ற செலவுக்குமே நமக்கு கரெக்டாக இருக்குது. வீட்டு ரெண்ட்டு, மற்றபடி கரண்ட்டு பில்லுன்னு பிள்ளைங்களுக்காக நம்ம ஒரு ரூபாய் கூட ஒதுக்க முடியலங்க. கஷ்டமாக இருக்கிற சூழ்நிலையாக இருக்கிறது. அதாவது ஒரு 100 ரூபா கொடுத்து நம்ம பழம் வாங்கி சாப்பிடவே யோசிக்கிறோமோ இன்றைய காலகட்டத்தில். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாவா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஒரு 100 ரூபாய் செலவு பண்ணி ஒரு பழம் வாங்கும் போது ஐயோ இந்த 100 ரூபா இருந்தால் நாளைக்கு ஏதாவது ஒரு செலவுக்கு ஆகுமேன்னு யோசிக்கிறோம். ஆனால் ஒரு 10 ரூபா கொடுத்து ஒரு வாழைப்பழம், ஒரு பிடிச்சமான பழத்தை கூட நம்மளால் வாங்கி சாப்பிட முடியல. இன்றைய காலகட்டத்தில் இப்படியெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து பார்த்து நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி ஏழைகளின் ஏக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 ரூபா ஆப்பிள் பழம் வாங்கி சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருக்குங்க. அவ்வளோ சாப்பிடும் போது ஒரு சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது நம்ம எப்போ இந்த மாதிரி வாங்கி சாப்பிட போகிறோம் அப்படின்னு நினைக்க வேண்டியதாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.